நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய சோலி முடிந்தது, இனி வெளியே வர முடியாது, சிறை பறவை ஆனாரு. போட்டுடைச்ச ஆம் ஆத்மி பார்ட்டியினுடைய துணை முதலமைச்சர் மனோஜ் சிசோடியா அவரு பதினேழு மாதங்களுக்கு பிறகாக சிறையிலிருந்து வெளியே வந்திருக்கிறாருங்க. அப்படி வெளியே வந்தவர் பத்திரிகையாளர் சந்தித்தாருங்க. அப்படி பத்திரிகையாளர் சந்திக்கின்ற பொழுதுதான் அரவிந்த் கெஜ்ரிவால் இனிமேல் வரமாட்டாருங்க அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. அவர் வெளியே வரணும்னா என்ன பண்ணணும் தெரியுமா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ எல்லாவற்றையும் பார்க்கலாம். இரண்டாவது, இந்தியா வலிமை மிக்க நாடு. அது படைபலமாக இருந்தாலும் சரி, மக்கள் பலமாக இருந்தாலும் சரி, பொருளாதாரத்தில் இருந்தாலும் சரி, இந்தியா வலிமை மிக்க வலிமை மிக்க நாடாக இருக்குது. ஆனால் அந்த வலிமையை உடைக்கும் விதமாக அந்நிய சக்திகள் வந்து இந்தியாக்குள்ள சதி வேலை செய்ய களத்தில் இறங்கியிருக்கிறாங்க. அப்படிதான் ஒரு நிறுவனமானது சதி வேலையை தொடங்கியிருக்குது. அந்த சதி வேலை என்ன? அதோட நேத்தே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவை எச்சரிக்கும் விதமாக அவனுடைய எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவு போட்டிருந்தான். இந்தியாவில் பெரிய பூகம்பமே வெடிக்க போகுது, பெரிய சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவை மிரட்டியிருந்தான். அந்த சம்பவம் என்ன என்பதை வெளியே போட்டு உடைச்சிருக்கிறான். அதை தான் உங்ககிட்ட கொண்டு வந்து நான் சேர்க்க போறேன். இது இந்தியா ஒன்னா இருக்கக்கூடாது, பொருளாதாரத்தில் வலிமையாக இருக்கக்கூடாது. ஒன்று அரசியல்வாதிகளை தூண்டி ஒன்றும் இல்லை, மாணவர்களை தூண்டி ஒன்றும் இல்லை, மக்களை தூண்டி ஒன்றும் இல்லை, வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு இல்லாமல் அல்லாடுகின்ற இளைஞர்களை தூண்டி ஒன்றும், யாரையாவது தூண்டி விட்டு இந்தியாவை சுற்றி இருக்கின்ற நாடுகள் எப்படி நாசமாக போச்சு, அதே மாதிரி இந்தியா நாசமாக போக வேண்டும் என்பதற்காக கால் ஊன்றி இருக்கின்றான். அவன் அறிக்கை என்ன சொல்லுது, அதன் மூலமாக இந்தியாவில் பிரச்சனை ஏற்படுமா, அவன் சொன்ன மாதிரி பெரிய சம்பவம் நடக்குமா, எல்லாவற்றையும் பார்க்கலாமா? அதுக்கு முன்பாக நீங்கள் என்ன பண்ணணும், இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க வேண்டும். முதல்ல அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வெளியே வருவாரா? அதுக்கு பதினேழு மாதங்களாக சிறையில் இருந்து விட்டு வெளியே வந்த ஆம் ஆத்மி பார்ட்டியினுடைய துணை முதலமைச்சர் மனோஜ் சிசோடியா அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வெளியே வர வாய்ப்பு இல்லைங்க. அவர் வெளியே வர வேண்டும் என்றால் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா எதிர்கட்சிகளும் ஜனநாயகவாதிகளும் மக்களும் இளைஞர்களும் மாணவர்களும் களத்தில் இறங்கி போராட்டம் நடத்தினால் அவர் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வெளியே வருவார் அப்படின்னு மனோஜ் சிசோடியா அவர்கள் சொல்றார். ஏன்னா மதுபான கொள்கையில முறைகேடுல ஈடுபட்டு ஏகப்பட்ட கோடிகளை அடித்து அரசியலுக்காக பயன்படுத்தி வெற்றியை பெற்று இன்னைக்கு சிறையில் இருக்கின்றாரு அரவிந்த் கெஜ்ரிவால். அவருக்கு எதிரான ஆதாரங்கள் வலுவா இருக்குது. பிரிவினைவாதிகளிடத்துல நூறு கோடி ரூபாய் பெற்று கோவா தேர்தலுக்கு அதை பயன்படுத்தினார் என்ற குற்றச்சாட்டும் இருக்குது. எல்லாவற்றுக்கும் அமலாக்கத்துறையும் சிபிஐயும் வழக்கு தொடுத்து அதுக்கான ஆதாரத்தை கையில் வச்சிருக்காங்க. ஸோ அந்த ஆதாரங்கள்லாம் வலுவாக இருப்பதனால நீதிமன்றத்தில் ஜாமீன் கேட்டும் வர முடியாது, வழக்கில் வாதாடி வெற்றி பெற்றும் வர முடியாது. அதனால என்ன சொல்றாரு, இந்தியாவில் இருக்கிறவங்க எல்லாரும் போராடுங்க, இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நம்முடைய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வெளியே விட்டுருவாங்க.
பாஜக ஒன்றும் அரசியலமைப்பை தாண்டி பெரிய கட்சியும் அல்ல, அதில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் அரசியலமைப்பை தாண்டி பெரிய தலைவர்களும் அல்ல. அடுத்து வருகின்ற மூன்று மாநில தேர்தலில் ஆம் ஆத்மி கூட்டணியானது வெற்றி பெற்றால் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வெளியே வர வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். மொத்தத்தில் இவங்க நீதிமன்றத்தில் வாதாடி வெளியே வர மாட்டாங்க போல இருக்குது. இவங்க தான் ஊழலுக்கு எதிராக கட்சி தொடங்கினாங்கப்பா, ஆனால் கடைசியில் ஊழல் செஞ்சுட்டே உள்ளே போய் இருக்கிறாங்க. இன்னைக்கு மனோஜ் சிசோடியா அவர்கள் வெளியே வந்திருப்பதனால அந்த கட்சியை அவர் தான் கைப்பற்றியிருக்கின்றார். அதை தான் சூசகமாக சொல்றாரு. அரவிந்த் கெஜ்ரிவால் இனிமேல் வரமாட்டாருங்க, அவருக்கு எதான ஆதாரங்கள் வலுவாக இருக்குதுங்க, போராட்டத்தின் மூலமாக வெளியே கொண்டு வந்துடலாங்க, சிறை கதவுகள் அப்போதாங்க உடைக்கும் அப்படின்னு வந்து இங்க இருக்கின்ற மக்களையும் அரசியல்வாதிகளையும் தூண்டி விடுறார். இவரே நினைக்கிறாரு, வங்கதேசத்தில் இருந்த எதிர்கட்சி தலைவர் வெளியே வந்தாருன்னா போராட்டத்தின் மூலமாகத்தானே வந்தாங்க, இலங்கையில் அப்படிதானே நடந்தது, ஆப்கானிஸ்தான்ல அப்படிதானே நடந்தது, மியான்மர்ல அப்படிதானே நடந்தது, மாலத்தீவில் அப்படிதானே நடந்தது, ஏன் இந்தியாவில் நடக்கக்கூடாது? எதிர்கட்சிகளும் போராட்டம் நடத்துங்க, பாஜக தலைவர்கள் சர்வாதிகார ஆட்சி நடத்துறாங்க அப்படின்ற கணக்குல நேற்று பேசியிருக்கிறாரு. ஸோ அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக ஆதாரம் வலுவாக இருக்கு போல இருக்குது, அதனால அவரால் வெளிவர முடியாது. அதனால மக்களை போராட்டத்துக்காக அழைக்கிறாரு இந்த மனோஜ் சிசோடியா அவர்கள். அதனால மத்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் பல தலைவர்களும் வங்கதேசத்தில் நடந்த விஷயங்கள் நம்ம நாட்டில் நடக்காதா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இப்பவே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் மத்திய அரசாங்கம். ஏன்னா தப்பு செஞ்சவன் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தண்டனையிலிருந்து தப்பிப்பதற்கு போராட்டமும் வன்முறை மட்டுமே வழி என்று நினைக்கிறான். எச்சரிக்கையாக இருக்கணும். இதற்கிடையில இண்டன்பர்க் இவன் எப்போதும் நம் நாட்டுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா குழப்பத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கான். அதுலேயும் பொருளாதாரத்தில் இந்தியா வலிமையாக வளர்ந்து வருது. அதாவது சைனா போன்ற அமெரிக்கா போன்ற வளர்ந்த நாடுகள் கூட பொருளாதார வளர்ச்சி என்பது மூன்றிலிருந்து ரெண்டு புள்ளி எட்டு அவ்வளோதான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இந்தியாவினுடைய அடுத்த ஐந்தாண்டு வளர்ச்சி பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி எட்டாக இருக்கும் என்று உலக வங்கியிலிருந்து உள்ளூர் வங்கி வரைக்கும் நம்ம நிதியமைச்சர் வரைக்கும் உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இப்படி இந்தியாவுடைய வளர்ச்சி நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் உலக வல்லரசாக இருந்த பிரிட்டனானது விழுந்து போச்சு. ஏற்கனவே அவனுடைய பொருளாதாரத்தை நம்ம மிஞ்சி தான் ஐந்தாவது இடத்துல இருக்கணும். ஆனால் வங்கதேசத்தில் போராட்டம் நடத்த அதே நாளில் தான் வந்து பிரிட்டன்லையும் பெரிய போராட்டம் பயங்கரமாக வெடிச்சது. அங்கே அரசியல் தலைவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த நாட்டுக்கெல்லாம் ஓட முடியுமோ அந்த நாட்டுக்கெல்லாம் எஸ்கேப் ஆகி ஓடிட்டாங்க. அதுலேயும் ஒரு தகவலானது நமக்கு தெரிகிறது. அந்த நாட்டை ஆண்ட அதாவது ரிஷி சுனக்கு அவங்களுடைய மனைவி அமெரிக்காவில் போய் தஞ்சமடைந்திருப்பதாக தெரிகிறது. ஏன்னா அவங்க முன்னாள் பிரதமராக இருந்தார், இப்போதான் ஆட்சி மாற்றம் நிகழ்ந்தது. இங்கே பிரிட்டனானது இந்த அளவுக்கு சீர்குலைவதற்கு அவங்க தான் காரணம் என்பதனால ஏற்கனவே ஆட்சியில் இருந்தவங்க மீது செம்ம கடுப்பில் இருக்காங்க. போராட்டமானது வெடித்திருக்கிறது. பிரிட்டனானது சோலி முடிஞ்சது. இப்படி உலக வல்லரசாக இருந்தவன்லாம் விழுந்துகிட்டே வரான். ஆனால் இந்தியா மட்டும் எப்போ ஸ்டெடியாக இருக்குது அப்படின்னு நினைச்சாங்களே என்னவோ தெரியல.
ஹிண்டன்பர்க் என்பது அமெரிக்கா நிறுவனமாகவே இருந்தாலும் பிரிட்டனுடைய பொருளாதார சீரழிவு அமெரிக்காவிலும் எதிரொலிக்கும். ஏன்னா அமெரிக்காவும் பிரிட்டனும் இரட்டை நாடுகள், இரட்டை சகோதரிகள் என்று சொல்லுவாங்க. அதனால இங்க இருக்கின்ற பிரச்சனை அங்கே எதிரொலிக்கும், அங்க இருக்கின்ற பிரச்சனை இங்கே எதிரொலிக்கும். அதனால என்ன பண்றான், இந்தியா போன்ற ஒரு வலிமையான நாடு இந்த இடத்துல தெம்புடன் திராணியுடன் இருக்கக்கூடாது. பல்வேறுபட்ட கலாச்சாரம், பல்வேறுபட்ட மொழி, பல்வேறுபட்ட இனம், பல்வேறுபட்ட பண்பாடு வழக்கங்கள், பல்வேறுபட்ட அரசியல் சூழ்நிலைகள், காலநிலைகள், இவ்வாறெல்லாம் இருந்தா கூட இந்தியா எப்படி இன்னும் ஒற்றுமையா இருக்குது? அதான பிரச்சனை. ஒரே சின்ன சின்ன மாநிலம் போல இருக்கின்ற நாடுகள்லாம் சிதைந்து போய்விடுகின்ற போது இந்தியா மட்டும் எப்படி இருக்கிறது? ஆனா சீனா மாதிரி ஒரு கட்டுக்கோப்பாக கம்யூனிஸ்ட் ஆட்சியில் இருந்தா கூட, இல்லை ஒற்றை ஆட்சியில் இருந்தா கூட இந்தியா ஒற்றுமையா இருக்கலாம். ஆனா பிரிட்டன் மாதிரி ஒரு ஜனநாயகம் கொண்ட ஒரு நாடு எப்படி எப்படி வலிமையா இருக்குது? அதுலேயும் இந்திய ஜனநாயகம் என்பது இளமையானது. பிரிட்டன் மாதிரி பழமையானதோ அமெரிக்கா மாதிரி பழமையானதோ கிடையாது. பழமையாக இருந்தால் அனுபவம் இருக்கும், பல போராட்டங்கள் நடந்திருக்கும், அதன் மூலமாக இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா வலிமை பெற்றிருக்கும். ஆனால் இளமையாக இருக்கக்கூடிய ஜனநாயகம் எப்படி வலிமையாக இருக்குது என்பது இங்கே ஹிண்டன்பர்க் போன்றவனுக்கெல்லாம் கண்ணை உறுத்துது. அதனால் ஏற்கனவே சென்ற ஆண்டு ஜனவரி மாதம் ஒரு அறிக்கையை வெளியிட்டான். அந்த அறிக்கையானது இந்தியாவுக்குள்ள பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியது. அதன் மூலமாக அதானி பங்குகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக விழுந்தது. அப்போ அதானி மீது என்ன குற்றச்சாட்டு வச்சான்னு கேட்டீங்கன்னா, அதாவது அதானியை பொறுத்த வரைக்கும் பங்கு சந்தையில தன்னுடைய பங்கு விலைகளை உண்மைக்கு மாறாக விலை உயர்த்தி விற்கிறாரு. ஆனால் ஆக்சுவலாக அதானி பங்குடைய விலை அது கிடையாது. நீங்க தாறுமாறா கண்ணை மூடிக்கிட்டு அவ்வளோ விலை கொடுத்து அதானி பங்குகளை வாங்குறீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதானி பங்கு விலையானது ஹிண்டன்பர்க் அறிக்கை வெளியாகுவதற்கு முன்பாக எவ்வளவு இருந்தது ஒரு பங்கின் விலைன்னு பார்க்கும்போது நாலாயிரம் ரூபாய் இருந்தது. இன்னொரு குற்றச்சாட்டு அதானி மீதே வச்சான். என்னன்னு கேட்டீங்கன்னா, அதானி பல நிறுவனங்கள் கிட்ட இருந்து கடன் வாங்குவதற்கும் பல வங்கிகளிலிருந்து கடன் வாங்குவதற்கும் அதானி என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, கம்பெனிகள் இல்லை, ஆனா போலியான பெயர்கள்ல கம்பெனி இருக்கிற மாதிரி காட்டி உலக வங்கியிலிருந்து உள்ளூர் வங்கி வரைக்கும் கடன் வாங்கியிருக்கிறாயா இந்த அதானி அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கையை வெளியிட்டான் ஹிண்டன்பர்க். எவ்வளோ போலி நிறுவனங்கள், எவ்வளோ போலி விலை உயர்வு, இந்திய பங்கு சந்தையா இருந்தாலும் சரி, பங்கு முதலீட்டாளர்களாக இருந்தாலும் சரி, எவ்வளோ இழந்திருக்காங்க, இப்படி சுரண்டியே தின்னு இருக்கிறானே ஊழல்வாதி அப்படின்னு அறிக்கை வெளியிட்டான். உடனடியாக அதானியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அப்படிலாம் செய்யல அப்படின்னு சொல்லிட்டு மறுப்பு தெரிவித்தார். சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா வரியை குறைப்பதற்காக இல்லை வரி கணக்கு காட்டுவதற்காக எப்போதும் வந்து பார்த்தீங்கன்னா சில இனிஷியலான நிறுவனங்கள் இருக்கும், ஆனால் இயங்காம தான் இருக்கும். அந்த மாதிரி ஒன்று ரெண்டு நிறுவனங்களை எடுத்துக்காட்டி அவங்களுடைய நிறுவனங்கள் லட்சக்கணக்கான நிறுவனங்கள் இப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொன்னான். உடனடியாக அதானியை பொறுத்த வரைக்கும் ஹிண்டன்பர்க் அறிக்கையை அப்படியே உச்சநீதிமன்றத்துக்கு கொண்டு போயிட்டு இண்டன்பர்க்கையும் அழைச்சான், வாடா நீதிமன்றத்துல வந்து உண்மையை சொல்றா அப்படின்னு. உச்சநீதிமன்றமானது விசாரிச்சது. அப்படி விசாரிக்கின்ற பொழுது ஹிண்டன்பர்க் சொல்கின்ற அறிக்கைப்படி அதானி கொடுக்கின்ற ஆதாரத்தின் அடிப்படையில் ரெண்டும் வச்சு பார்க்கின்ற போது அதானி எந்த முறைகேட்டிலும் ஈடுபடலை, ஹிண்டன்பர்க் வந்து பார்த்தீங்கன்னா பொய் தான் சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றமானது ஹிண்டன்பர்க் தலையில ஓங்கி கொட்டிச்சு. உடனடியாக ஏங்க உச்ச நீதிமன்றத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் பொருளாதார வல்லுநரா?
அதனால உச்சநீதிமன்ற தீர்ப்பெல்லாம் நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு ஹிண்டன்பர்க் சொல்லி சிபி விசாரிக்கட்டும் அப்படின்னு சொன்னான். சிபி என்பது உங்க எல்லாருக்கும் தெரியும், பங்கு வர்த்தனை மற்றும் பங்கு சந்தையை அப்படியே கண்காணிக்கக்கூடிய ஆணையம். அந்த பங்கு பரிவர்த்தனையை கண்காணிக்கக்கூடிய ஆணையமா இருக்கக்கூடிய சிபி விசாரித்து நம்ம அதானி அவர்கள் தப்பு பண்ணிருக்காரா இல்லையா என்ற விஷயத்த சொல்லட்டும், அப்புறம் ஒத்துக்கிறேன் அப்படின்னு இந்த ஹிண்டன்பர்க் வந்து சொன்னான். உடனடியாக சிபி ஆனது விசாரிச்சது. அப்படி விசாரிக்கின்ற போது ஹிண்டன்பர்க் சொல்லுகின்ற அறிக்கை பொய், அதானி அப்படி எந்த விதமான முறைகேட்டிலையும் ஈடுபடவே இல்லை, இவங்க சொல்வதை நம்ம நம்பினோம்னா நம்ம நாட்டு பொருளாதாரமானது விழுந்து விடும் அப்படின்னு வந்து சிபியானது ஹிண்டன்பர்க்குடைய பொய்யை போட்டு உடைச்சி அதை மறுப்பு தெரிவித்து அவனை தூக்கி வெளியே எறிஞ்சாங்க. ஆனா இருந்தாலும் அதானியுடைய பங்கு விலைகள் ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்த பிறகு விழுந்தது. எவ்வளவு விழுந்ததுன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல அதானியுடைய பங்கு விலை எவ்வளவு இருந்தது? நாலாயிரம் ரூபாய் இருந்தது ஒரு பங்கு விலை. ஆனா ஹிண்டன்பர்க் அறிக்கை வெளியான பிறகு ஆயிரம் ரூபாயா மாறி போச்சு. மூவாயிரம் ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பங்கு மேல விலை டமால்னு விழுந்தது. அதன் காரணமாக அதானியை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது பெரிய பணக்காரராக இருந்தார் உலகத்துல. கடைசியில எழுபது எண்பதாவது இடத்துக்கு போயிட்டாரு அதானி. அந்த அளவுக்கு அவருடைய சொத்து மதிப்பானது அதிரடியாக குறைந்தது. ஆனா கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ அப்படியே எல்லாவற்றையும் சரி பண்ணிக்கிட்டு மேலே எழுந்து வர்றார். இப்ப அதானியுடைய பங்கு விலையானது பழைய விலையில நாலாயிரம் ரூபாய்க்கு விற்கலனா கூட இப்போ மூவாயிரத்தி நானூறு ரூபாய் ஒரு பங்கு விலையானது அதானி இருக்குது. பல தொழில் நிறுவனங்களை அவர் உருவாக்குறாரு. அதன் மூலமாக கோடிக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது. இப்படி அதானி நிறுவனம் எழுந்து இருக்கின்ற இந்த தருணத்துல நேத்து ஒரு அறிக்கையை விட்டான் ஹிண்டன்பர்க்கு, இந்தியாவுல ஒரு பெரிய சம்பவம் நடக்க போகுது, பொருளாதாரத்துல வந்து பாத்தீங்கன்னா முக்கிய புள்ளி ஊழல் செய்திருக்கிறது, அதனால இந்தியா மிகப்பெரிய சிதைவை சந்திக்க போகுது பொருளாதாரத்துல அப்படின்னு சொல்லியிருந்தான். ஆனா என்னதான் சொல்ல போறான் அப்படின்னு பார்த்தா, இந்த ஹிண்டன்பர்க் அறிக்கை ஏற்கனவே விட்டான்ல ஜூன் மாதம், அந்த அறிக்கையானது அதானிக்கு எதிராக செய்த சதி, அதுல உண்மை இல்லை என்று சிபி சொல்லிச்சு இல்லையா? அந்த சிபி தலைவர் இருக்காங்க தெரியுமா, அந்த தலைவரே வந்து ஊழல்வாதி தான் அப்படின்னு இப்போது அறிக்கை வெளியிட்டிருக்கிறான். இப்ப சிபி தலைவர் மீது குற்றச்சாட்டு வச்சு இப்ப என்ன அறிக்கை வெளியிட்டிருக்கான்னு பார்க்கும் பொழுது, சிபி தலைவரே ஊழல் செய்தவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஆதாரத்தை என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, அதானியினுடைய தம்பி இருக்கார்ல, அவருடைய நிறுவனங்கள்ல சிபி தலைவருடைய கணவர் வந்து பாத்தீங்கன்னா முதலீடு செஞ்சிருக்கிறாரு. இப்படி முதலீடு செஞ்சிருப்பதனால பங்கு சந்தையில அந்த பங்கு விலைகளானது தாறுமாறா உயர்ந்திருக்கிறது. ஸோ ஏற்கனவே அதானி ஊழல் செஞ்சான்னு நான் சொன்னேன். ஆனா சிபி விசாரிக்கட்டும் என்று சொன்ன பிறகு சிபி நியாயமா தான் விசாரிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கின்ற போது தான் தெரியுது, அதானி நிறுவனங்களிலே சிபி தலைவருடைய கணவர் வந்து பாத்தீங்கன்னா முதலீடு செஞ்சிருப்பதனால அதானிக்கு ஆதரவா தீர்ப்பு வழங்குவாரா இல்ல இண்டன்பர்க்கு ஆதரவா தீர்ப்பு வழங்குவாரா? அதனால கோடிக்கணக்கான ரூபாயை வந்து பாத்தீங்கன்னா அதானியினுடைய தம்பி நிறுவனத்துல சிபி தலைவருடைய கணவர் முதலீடு பண்ணியிருக்கிறாரு. அதனால தான் இன்னைக்கு பங்கு வர்த்தகமானது இனி அதானியுடைய பங்கு மட்டுமே உயர்ந்து நிற்குது, மற்றவுடைய பங்கு விலைகள்லாம் குறைந்து இருக்கிறது. ஏன்னா இந்த பங்கு பரிவர்த்தனையை பொறுத்த வரைக்கும் தன் நிறுவனத்துடைய பங்கை தூக்கி காட்டுவாங்களா இல்ல மற்ற நிறுவனத்துடைய பங்குகளை தூக்கி காட்டுவாங்களா பங்கு சந்தையில? அதனால இங்க பங்கு சந்தையானது ஆரோக்கியமா போல சதி நிறைந்ததாக இருக்கிறது, ஊழல் நிறைந்ததாக இருக்கிறது. சிபி தலைவரே வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் செஞ்சுக்கிறாரு அவங்க கணவனுடன் சேர்ந்துக்கிட்டு அப்படின்னு வந்து இன்னைக்கு இண்டன்பர்க் வந்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறான். ஸோ இந்திய பங்கு சந்தைகளை பொறுத்த வரைக்கும் என்னதான் இவன் பொய்யான அறிக்கை வெளியிட்டா கூட அது விழற மாதிரி தெரியல. ஏற்கனவே விட்ட அறிக்கைக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பங்கு சந்தைகள் அவ்வளோ பெரிய வீழ்ச்சியை அடையலை, எழுந்து நின்றுச்சு. அதானுடைய பங்குகள் விழுந்தா கூட இந்திய பங்கு சந்தையானது விழல. இப்ப சிபி தலைவரே ஊழல்வாதி என்று சொன்னதுனால இந்திய பங்கு சந்தையில எந்த மாதிரியான எதிரொலிப்பு இருக்க போதுன்னு நமக்கு தெரியல. அதுவும் இல்லாம சிபி தலைவர் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய கணவர் வந்து விளக்கம் அளித்திருக்கின்றார். ஏப்பா இண்டன்பர்க் அறிக்கை சொல்வதில் உண்மை கிடையாது, முதலீடே செஞ்சிருந்தா கூட நாங்க அரசாங்கத்துக்கான கணக்கை காட்டியிருக்கோம். இரண்டாவது, பங்கு சந்தையில எங்களுடைய ஆண்டு அறிக்கையை அவ்வப்போது தாக்கல் பண்றோம். அதுவும் இல்லாம எங்க மீது நீங்க சந்தேகப்பட்டீங்கன்னா எங்க வந்து அறிக்கையை நீங்க காட்ட சொல்றீங்க, தாக்கல் பண்ண சொல்றீங்க, அங்க வந்து நாங்க காட்டுறோம். எங்களுடைய நேர்மையை நீங்க சந்தேகிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இண்டன்பர்க் அறிக்கையானது பொய் குற்றச்சாட்டு அப்படின்னு ஒட்டுமொத்தமாக மறுத்திருக்கிறாரு சிபி தலைவரனுடைய கணவர். ஏன்னா நாங்க ஆண்டுக்காண்டோ இல்ல எங்க நிறுவனங்கள்ல மாற்றமோ இல்ல முதலீடோ செஞ்சா அவ்வப்போது தகவலை வந்து பார்த்தீங்கன்னா முறையாக பங்கு சந்தையில நாங்க சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம், சிபி கிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம், அரசாங்கத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம், வருமான வரியை கட்டிக்கிட்டு இருக்கிறோம். எத்தனை ஆவணங்கள் வேண்டும் அத்தனையும் பாருங்க, தயவு செய்து பொய்யான தகவலை பரப்பாதீங்க அப்படின்னு சிபி தலைவருடைய கணவர் வந்து சொல்லியிருக்கிறார். ஆக மொத்தத்துல எனக்கு எதிராக உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிச்சு, அவங்களுக்கு எதிராக எதுவும் சொல்ல முடியாது, ஏன்னா நீதிமன்றத்தை பகைத்து கொள்ள முடியாது. அதோடு இல்லாம நீதிமன்றத்தின் மீது நம்ம பழி சொன்னோம்னா எந்த ஆதாரத்தை வச்சு நீதிமன்றத்தின் மீது பழி சொல்றது? நீதியரசர்கள்லாம் என்ன பங்கு சந்தையில முதலீடு பண்ணி வச்சிருக்காங்க சொல்றதுக்கு. அதனால சிபி தான் வந்து பாத்தீங்கன்னா அவன் மீது குற்றச்சாட்டு பொய்யன்னு சொல்லிச்சு. சிபி சொல்றதுதான் வந்து பாத்தீங்கன்னா பொருளாதார வல்லுநர்கள் நம்புவாங்க. அதனால சிபி தலைவர் மீதே ஊழலை சொல்லிட்டோம்னா அப்புறம் இண்டன்பர்க் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையானது அதிகரிக்கும் இல்லையா? ஏன்னா இந்தியாவுக்குள்ள இண்டன்பர்க்குடைய நம்பிக்கை தன்மையானது கேள்விக்குறியாச்சு. அவன் அதானி மீது சொன்ன பழி சத்தியமா பொய் அப்படின்றத உச்ச நீதிமன்றமும் சிபி தலைவரும் போட்டு உடைச்ச பிறகு இண்டன்பர்க்கா அடா அவன் பொய் தான் ஏன் சொல்லுவான், அவனுக்கு தேவையான கமிஷன் போலன்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி அறிக்கை விட்டு மிரட்டுவாயா அப்படின்னு உலகத்தில் இருக்கின்ற எல்லா பொருளாதார வல்லுநர்களும் தெரிந்து கொள்கின்ற அளவுக்கு அவனுடைய பொய் குற்றச்சாட்டுகளை பிரிச்சு பிரிச்சு வெளியே விட்டு மேஞ்சாங்க. அதன் மூலமாக இண்டன்பர்க் முகத்திரையானது கிழிஞ்சது. அதனால இப்போ சிபி தலைவர் மீது பாத்தீங்கன்னா புகார் சொல்லியிருக்கிறான். சரி, இன்னும் நிறைய தகவல்கள் வரும் இணையதளத்துல. சிபி தலைவர் வந்து பாத்தீங்கன்னா உண்மையாக ஊழல் செய்திருக்காரா அவங்க கணவருடன் சேர்ந்துக்கிட்டு, இல்ல வேணும்னே பழி சொல்றானா இண்டன்பர்க்? எல்லாவற்றையும் நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் சோலி முடிஞ்சுது, அவர் வெளியே வர போறது இல்ல. மனு சிசோடியாவே சொல்லிட்டாரு அவர் கட்சி இனி வழிநடத்த போறாரு அப்படின்றத மறைமுகமா சொல்லியிருக்காரு. சரிங்க, இந்த நியூஸ்ல எப்படி இருந்தது உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி.